Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாரதா ஆதிக்கிட்ட போயிட்டு, உன்னை இந்த கோலத்தில் பார்க்கறதுக்காக தான் நான் உன்னை பெற்று வளர்த்தேன் ஆதி, நீ ஏன் இந்த மாதிரி வந்து இங்கே வேலை செஞ்சிட்ருக்க, உன்னோட அருமை என்னன்றது கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. நீ யாரோ ஒருத்திக்காக அம்மாவை கூட விட்டுட்டு இங்கே வந்து இருக்கல்ல, அதுவும் இல்லாமல் நீ உயிருக்கு போராடின உன்னை காப்பாற்றினது இந்த கோலத்தில் பார்க்கறதுக்கு தானா, இதுக்கு மேலே நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் ஆதி, நீ என் கூட வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, அம்மா நான் யாருக்காக வந்து கஷ்டப்படுறேன்றது உங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியவே இல்லைம்மா, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்களேன், எனக்கான சுதந்திரத்தை கொடுங்களேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே சாரதா, என்ன ஆதி பேசிகிட்டு இருக்க, இதுக்கு மேலே உனக்கு என்ன சுதந்திரம் கொடுக்கறதுன்னு சொல்லு, எனக்கு தெரியாது, நீ இப்போ என் கூட வந்தே ஆகணும், நீ வரலன்னு வச்சுக்கோ, நான் எதுக்காக உயிர் வாழணும்னு சொல்லு, எவ்வளோ ஒருத்திக்காக இவ்வளோ வருஷமாக உன்னை பெற்று வளர்த்த அம்மா கூட நீ வேணான்னு சொல்கிறல்ல, நான் இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது ஆதி, அதனால நான் உயிரோடவே இல்லை, செத்தே போய்டுறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கம்மா, எனக்கு பாரதி தமிழ் எந்த அளவுக்கு முக்கியன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, அப்போ உனக்கு இந்த அம்மா முக்கியம் இல்லைல்ல, சரி இதுக்கு மேலே நான் இங்கே உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போவாங்க. அப்போ ஆதி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பின்னாடியே போயிட்டே இருப்பாங்க. அங்கே ஒரு டேம் மாதிரி இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சாரதா அதுலேருந்து குதிச்சிருவாங்க. ஆதி வந்துட்டு ஒன்றும் புரியாமல் பின்னாடியே குதிப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கரையேறி வந்துடுவாங்க. அப்போ சாரதா கண் முழிச்சிட்டு ஆதியை பார்த்து, என்னை எதுக்காக காப்பாற்றினேன், என் கூட வரமாட்டேன் சொன்னல, இப்போ எதுக்காக காப்பாற்றினேன் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு ஒன்றும் புரியாமல் என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பார்ப்பாங்க. ரெண்டு பேருமே தண்ணியில் குதிப்பாங்க. ஆனால் ஆதியை சாரதா ரெண்டு பேருமே ஏதோ ஒன்று தள்ளிட்டு கரையோரம் வந்து சேர்த்துருக்கோம். அதை யோசிச்சு பார்த்துட்டு, அம்மா நீங்கள் தண்ணியில் குதிச்சதுக்கப்புறம் நான் உங்கள் பின்னாடி குதித்தேன், ஆனால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்தது. அப்போ திடீர்னு பின்னாடி ஒருத்தர் குதிச்சு வந்து நம்ம ரெண்டு பேருமே கரை ஏற்றிட்டு அவர் எங்கே போனாருன்னு தெரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா, என்ன ஆதி திரும்பவும் ஒரு கதை சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, ஏம்மா நான் சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் நம்பாமலே இருக்கீங்க, எனக்கும் ஒன்றும் புரியவே இல்லைம்மா, என்ன நடந்தது அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, அவர் நம்மளை காப்பாற்றிட்டு இங்கேருந்து போயிடுவாரா, அப்போ அவர் இங்கே தானே எங்கே தான் இருக்கணும், என்ன ஆதி நீ பேசிகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, அம்மா என்ன நடக்குதுன்றது எனக்கும் ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மரகதம் தனத்தை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டு, எதுக்குடி இந்த தேவையில்லாத ஓட்டு விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் தேவையா, நமக்கு தெரிஞ்சது தானே, கண்டிப்பாக அவங்க மூணு பேரும் ஆதிக்கு வந்து இந்த வீட்டில் இருக்கணும், அதுக்கு சம்மதம் சொல்லி தான் ஓட்டு போட போகிறாங்க, நம்ம மூணு பேர் தான் வேண்டாம் வேணாம்னு சொல்லி ஓட்டு போட போகிறோம், அது கண்டிப்பாக உங்கள் அப்பாவுக்கே நல்லா தெரியும், இதால் தேவையில்லாத பிரச்சனை தானடி அப்படின்வாங்க. அதை கேட்டால் தனம் வந்துட்டு, அம்மா இதால் என்னென்ன பிரச்சனை வரும்ன்றத எனக்கு என்ன யோசிக்க முடியாமலா, இதெல்லாம் நான் முடிவெடுத்திருப்பேன், நம்ம தமிழோட ஓட்டை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணுமா, அதுக்கப்புறம் நாலு ஓட்டு வரும்ல, அதனால் அப்பாவால் எதுவுமே பேச முடியாது, யார் வந்து இந்த மாதிரி போட்டாங்கன்னோ அவரால் கேட்க முடியாது, ஏன் பாரதியை கூட குழப்பத்தில் இருக்கா, அவ கூட வந்து சம்மதம் இல்லை சொல்லிட்டு கூட ஓட் போடலாம்லம்மா, அதனால நடக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும்னு நினச்சி நீ வந்து பழகுமா அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே மரகதம் வந்துட்டு, நீ பாட்டி இஷ்டத்துக்கு இப்படி தாண்டி எதுனா பிளான் பண்ணிகிட்டே இருக்கா, ஆனால் ஒன்று கூட நமக்கு சாதகமாக நடக்க மாட்டேங்குது, எல்லாமே அந்த ஆதிக்கு தான் சாதகமாக நடந்துட்டுருக்கு, நீ வந்து எதனா பண்ணுற ஆனால் எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குதுடி, அதுதான் எனக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னாங்க. அதை கேட்ட தனம் வந்துட்டு, அம்மா நடக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும் நீ நினைமா, சரி வா போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே வாசுவோட ஃபோட்டோ முன்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ மரகதம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, வாசு நடக்கிறது எல்லாமே என்னன்னு ஒன்றும் புரியாமல் இருக்குது, அப்பா அந்த ஆதியை பிள்ளையாவே ஏற்றுக்கிட்டாரு, அந்த ஆதி இந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றத நீ தான் முடிவு பண்ணணும், எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுப்பா அப்படின்னு வந்து சொல்லி அழுவாங்க. அதை பார்த்தா ரத்னம் வந்துட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று பேசிக்கிட்டு அதுவும் வாசுவோட ஃபோட்டோ முன்னாடி வந்து நீலி கண்ணீர் விட்டுக்கிட்டு எதுக்கு இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, அதான் எல்லாரும் ஓட்டு போட்டு முடிவு பண்ணலான்னு சொல்லியாச்சுல, சரி எல்லாருமே வந்துட்டீங்கல்ல ஓட்டை போடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பேப்பர் கொடுப்பாங்க. அதில் பாரதி, தமிழ், ரத்னம் எல்லாருமே சம்மதம்னு வந்து எழுதிட்டு இருப்பாங்க. அப்போ தனம் வந்து மணிக்கிட்ட கண்ணை காட்டுவாங்க. அவர் டேபிள் மேலே அந்த ஃப்ளவர் வாஷை கீழே தள்ளி விட்டுருவாங்க. அப்போ அந்த பயத்தில் தமிழ் அவங்க கையில் எழுதின சீட்டை கீழே போட்டுருவாங்க. பாரதி எடுக்க போகும்போது தனம் வந்து அந்த பேப்பரை எடுத்துகிட்டு சம்மதம் இல்லைன்ற ஒரு பேப்பரை வந்து மாற்றி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ரத்னம் வந்துட்டு எல்லாருமே போய் ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே போட்டு முடிச்சிருவாங்க. அப்போது ரத்னம் வந்து மரகதம் கிட்ட, அதான் எல்லாருமே போட்டு முடிச்சாச்சுல, ஒவ்வொரு ஓட்டாக நீ எடுத்து என்ன இருக்குன்றத சொல்லு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மரகதம் வந்துட்டு, இந்த ஓட்டை என்னன்றதை நம்ம பார்த்ததுக்கப்புறம் யார் யார் மனசில் என்ன இருக்குன்றது நல்லாவே தெரிஞ்சிடும் அப்படின்வாங்க. நீ எதுக்கு எப்போ எது பேசினாலும் வள வளன்னு பேசிகிட்டு இருக்க, எதையுமே வந்து முடிக்க மாட்டியா, சீக்கிரமாக வந்து ஓட்டெடு, அதுவும் எடுத்து காமிக்கும் போது சம்மதம்ன்றதை எல்லாருக்கிட்டையும் காட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் நீ இன்னொரு சீட்டையும் எடுத்து காட்டணும் அப்படின்னாங்க. அதை கேட்ட மரகதமும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டை எடுத்து காட்டுவாங்க. அதில் சம்மதம் இருக்கும். எங்க இது உங்களோட கையெழுத்து தான் அப்படின்வாங்க. ஆமாம் ஆமாம் சரி அடுத்தது எடு அப்படின்வாங்க. மரகதமும் அடுத்த ஒரு சீட்டு எடுப்பாங்க. அவங்களோட முகமே மாறி போயிடும். தனமும் அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டே இருப்பாங்க. இதுலேயும் சம்மதம் இருக்குது அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அதை பார்த்த உடனே ரத்னம் சம்மதம் தான் இருக்கும், சரி அடுத்தது எடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மரகதம் அதை எடுத்து பார்த்து அப்படியே ஷாக்காகி நின்றுட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.